ஏதோ ஒரு உபத்திரவம், ஏதோ ஒரு நியாயமாய் வர வேண்டிய கால வேலைகளில் வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தாமதிக்கிற பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியம் செய்திருக்கிறார். நான் நிறைய பார்த்துருக்கேன். நானாக தான் தாங்க மாட்டேன். விசுவாசிகளை பார்த்து நான் சொல்லுவேன், நீ எப்படி தான் தாங்குறீங்களோ தெரியல, கர்த்தர் உங்களுக்கு பெரிய கிருபை கொடுத்துருக்கிறார், உங்களை வல்லமையாக கர்த்தர் பயன்படுத்த போகிறார். தெரியாது ஆரம்பத்தில் இந்த முக ரூபத்தில் வச்சு பார்த்தா, இந்த உபத்திரவத்தின் நேரத்தில் அந்த முகத்தை பார்த்தா அது ஊரில் இருக்கிற எல்லா குற்றச்சாட்டும் நம்ம ஆள் மேலே வைப்பான். கர்த்தருடைய வல்லமையை பயன்படுத்த போகிறேன்னாக்கா அவனே நம்மளை அதுக்கெல்லாம் தேடுவான் எடுத்து அடிக்கிறதுக்கு. உச்சக்கட்டத்தில் இருக்கான், கண்ணீரின் உச்சக்கட்டத்தில் இருக்கான். ஏதாவது ஆறுதலாக இன்னைக்கு டேட்டுக்கு ஏதாவது சொல்லுவாரான்னு பார்த்தா கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்த போகிறாரா. இப்போ நான் கேட்டேன்னா, இப்போ நான் கேட்குறது என்ன, எங்கே போயின்னு இருக்குது வண்டி, என்னையா இப்படி பண்ணுறாரு பாஸ்டர், இப்படி தான் சம்மந்தம் இல்லாத ஏதாவது பேசுவார். அந்த காலகட்டம் அப்படி இருக்கும். அப்புறம் அப்புறம் அது தீர்க்க தரிசனமாக அவங்க காதுகளில் ஒலித்து சாட்சி பகிர்ந்து நான் கேட்டிருக்கிறேன். உபத்திரவம் வருகிற பொழுது நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறீர்களோ இல்லையோ, அவர்களை உபத்திரவத்தை மேலும் கூட்டாதிருங்கள். அவர்கள் கைவிடப்பட்டிருக்கலாம், கணவன் பிரிந்திருக்கலாம். எனக்கு அப்பயே தெரியும் அந்த பொம்பளை பற்றி, அதுக்கு வாய் காது வரைக்கும் இருக்குது. அதான் புருஷன் நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்டான். பசங்க ஏதோ வீட்டை விட்டு ஓடிடுவாங்க சிலருடைய வீட்டில். அவங்க பிள்ளைங்களை வளர்க்க தெரியாது. இதே என் பிள்ளையா இருந்தால் வச்சு ரெண்டு சாத்து சாத்தி இருப்பேன். ஒன்றும் கிடையாது, இங்கே ஒன்று ஓடின்னு இருக்கும். அது ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருக்கோம். இது கல்யாணம் ஆனவனோட கடலை போட்டுன்னு இருக்கும். இதெல்லாம் வீட்டில் நியாய தீர்ப்பு வந்துடும். தேவனே தேவனே என்னை ஏன் கைவிட்டீர்? கதறுகிற குடும்பங்களை பார்க்கிற பொழுது, கதறுகிற ஜனங்களை பார்க்கிற பொழுது, உபத்திரவத்தில் இருக்கிற ஜனங்களை பார்க்கிற பொழுது கையெடுத்து கும்பிட்டு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி அந்த ஜனங்களுக்கு நல்ல வார்த்தை சொல்ல முடிந்தால் சொல்லுங்க, இல்லாவிட்டு அவங்க வேலையை பார்த்து கொண்டு போய்விடுங்க. தயவு செய்து எதுலையும் வீட்டில் போயும் பேசாதீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி உங்கள் சரீரமே ஒத்து போவாது. அந்த அம்மாவுக்கு வாய் பெருசானா இருக்கட்டும், இந்த ஐயாவுக்கு கை பெருசானா இருக்கட்டும், எந்த உபத்திரத்திலும் போய் தலையிட்டுறாதீங்க. அதாவது நியாயம் தீர்ப்பு வைக்காதீங்க. எனக்கு அப்பயே தெரியும் இதெல்லாம் நடக்கும்னு. எனக்கு கர்த்தரை வெளிப்படுத்திட்டாரு. இந்த ஆகாத சம்பாஷணத்தெல்லாம் கொஞ்ச நாள்ல அவங்க வீட்டில் வரும். ஆமாம், நிறைய பேர் எங்கள் வீட்டில் நடந்த உபத்திரவத்தை அந்த ஆரம்ப காலத்தில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாரும் அதே ஜப குறிப்போடு என்கிட்ட வந்தாங்க. எனக்கு அது ஞாபகமே இல்லை. எனக்கு வந்த உபத்திரத்தை நான் மறந்துட்டேன். கர்த்தர் அந்த மாதிரி மாத்திரவருன்னு சொல்ல வரேன். அப்புறம் சொன்னாங்க, ஐயா உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு தெரியுமா? என்ன பிரச்சனை? நம்ம வீட்டில் நல்ல ஃபேமிலி ஆச்சு நம்ம அப்படின்னா, இல்லை இல்லை இதெல்லாம் நடந்துச்சு இல்லை, அப்போ ரொம்ப நான் உங்களை தப்பாக நினச்சி பேசினேன், இப்போ எங்கள் வீட்டில் வந்திருக்குது.